Vellore, Ranipet, Tirupattur மாவட்டங்களில் ஊரக பகுதிகளில் கோடை காலத்தில் சீரான குடிநீர் வழங்குவது மற்றும் ஊரக பகுதிகளில் நடைபெற்று வரும் பணிகளின் முன்னேற்றம் குறித்த ஆய்வுக் கூட்டம் Vellore கலெக்டர் அலுவலகத்தில் நேற்று நடந்தது. மாவட்ட கலெக்டர் சுப்புலட்சுமி, ஊரக வளர்ச்சித்துறை கூடுதல் இயக்குநர் சுமதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்துக்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அரசு முதன்மை செயலாளர் செந்தில்குமார் தலைமை தாங்கி ஊரக பகுதிகளில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் தினமும் குடிநீர் வழங்கப்படுகிறதா என்றும், குடிநீர் வழங்குவதில் உள்ள நடைமுறை சிக்கல் மற்றும் காரணங்கள் பற்றியும் குடிநீர் வடிகால் வாரிய அலுவலர்களிடம் கேட்டறிந்தார். பின்னர் அவர் பேசியதாவது: Vellore, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஊரக பகுதிகளில் கோடை காலத்தில் சீராக குடிநீர் வழங்க வேண்டும். தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் சார்பில் குடிநீர் வழங்க வேண்டிய ஊரக பகுதிகளில் ஏற்படும் குடிநீர் குழாய் பழுது உடைப்பை விரைந்து சீரமைக்க வேண்டும். குடிநீர் வடிகால் வாரியத்தின் மூலம் குடிநீர் வழங்க இயலாத பகுதிகளில் ஊரக வளர்ச்சித்துறையினர் உள்ளூர் நீர் ஆதாரங்களை கொண்டு குடிநீர் வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும். நீர்த்தேக்க தொட்டிகளில் இருந்து ஊரக பகுதிகளுக்கு செல்லும் குடிநீர் குழாய் உடைப்பு மற்றும் மின் மோட்டார்களில் ஏதேனும் பழுது ஏற்பட்டால் உடனடியாக சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அன்றைய தினமே குடிநீர் செல்வதை உறுதி செய்ய வேண்டும். மின்சாரத்துறையின் சார்பில் ஒருமுனை மின்சாரம் வழங்கப்படும் பகுதிகளில் மும்முனை மின்சாரம் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். கோடை காலங்களில் அதிகப்படியான மின் நுகர்வின் காரணமாக மின்னழுத்த வேறுபாடு ஏற்படும் பகுதிகளில் பிரச்சனைகளை உடனுக்குடன் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களுடன் ஒருங்கிணைந்து மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். அதைத் தொடர்ந்து முதன்மை செயலாளர் செந்தில்குமார் Vellore, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டங்களில் நடைபெற்று வரும் சாலை குடிநீர் பணிகள், அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம் உள்பட பல்வேறு வளர்ச்சிப் பணிகளின் முன்னேற்றம் குறித்து சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் கேட்டறிந்தார். பின்னர் அவர் அனைத்து பணிகளையும் குறிப்பிட்ட நாட்களுக்குள் முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். கோடைக்கால விடுமுறை என்பதால் பள்ளிகளில் நடைபெற்று வரும் பணிகளை முழு வீச்சுடன் மேற்கொண்டு பள்ளி திறப்பதற்கு முன் அவற்றை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று அறிவுறுத்தினார். கூட்டத்தில் ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர்கள் ஆர்த்தி Vellore, லோகநாயகி ராணிப்பேட்டை, உமா மகேஸ்வரி திருப்பத்தூர், Vellore மாவட்ட மகளிர் திட்ட இயக்குநர் நாகராஜன், குடிநீர் வடிகால் வாரிய பொறியாளர்கள், Vellore, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.